அனைவருக்கும் வணக்கம். AC MATHS மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒன்பதாம் வகுப்பு புள்ளியியல் பயிற்சி எட்டு புள்ளி ஒன்றில் கேள்வி ஏழு. அப்படி லைக் பண்ணுங்கள் மறக்காமல். இப்போ கேள்வியை பார்க்கலாம் பாருங்கள். சராசரி கண்டுபிடிக்கணும் ஊக சராசரி முறையில். Assumed Mean Method மீன் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. தீர்வுன்னு எழுதிடும். ஃப்ரீக்குவன்சி எஃப் நிகழ்வெண் கொடுத்துதாங்க எழுதிடும் அஞ்சு ஏழுன்னு. எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கிறது வந்து அந்த பிரிவிடையில கூட்டி ரெண்டால் வகுத்துருங்க. அதான் அஞ்சு பதினஞ்சு இருபத்தஞ்சுன்னு வந்துடும். இது எக்ஸோட மதிப்பு. இப்போ இதான் கிளாஸ் இன்டர்வல் கொடுத்த கேள்வியில் கொடுத்த எழுதணும். ஜீரோ டு டென்னு, டென் டு டுவெண்ட்டி, அதாவது இருபது டு முப்பது, முப்பது டு நாற்பது, நாற்பது டு ஐம்பது. இப்போ ஃப்ரீக்குவன்சி எஃப் நிகழ்வெண் கொடுத்துருக்காங்க ஐந்து. அப்படியே ஒரு டேபிள் கலம் ஃபார்ம் பண்ணிப்போம். அட்டவணை உருவாக்கிடுறோம். அட்டவணை போட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எதுன்றது. இப்போ எஃப் பாருங்கள், நிகழ்வெண் பாருங்கள். இந்த நிகழ்வெண் என்பது நம்ம கேள்வியிலே இருக்குது ஐந்து அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்த நிகழ்வெண் வந்து ஏழு, பதினைந்து, இருபத்தி எட்டு. இந்த இருபத்தெட்டு ஏன் பெருசாக போகிறோம்னா நிகழ்வெண் எது அதிகப்படியான மதிப்போ அதுதான் யூக சராசரி எடுத்துக்கலாம் அதில். இப்போ எக்ஸோட மதிப்பு எடுத்து வரும். கலர் பார்க்கும்போது தெரியலாம், ப்ளூ க்ரீன் ரெட்டில் எழுதியிருக்கும். ஐந்து எக்ஸோட மதிப்பு, அப்புறம் பதினைந்து, இருபத்தி ஐந்து, முப்பத்தி ஐந்து, நாற்பத்தி ஐந்துன்னு வந்துடும். இப்போ இதில் நிகழ்வெண் இருபத்தெட்டு அதிகமாக இருக்குது. அதுக்கு நேராக இருக்கிறது தான் எக்ஸோட மதிப்பில் நம்ம ஏன்னு எடுத்துக்கிறோம். அசியூம்டு வேல்யூ வந்து இந்த முப்பத்தஞ்சு தான் ஏன்னு எடுத்துக்கிறோம். ஏ பாருங்கள், பிங்க் கலரில் ஏ வந்து முப்பத்தஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஐந்து ஃபஸ்ட்டு எக்ஸில் எடுத்து எழுதிடுறோம். ஐந்து, பதினைந்து, இருபத்தி ஐந்து, முப்பத்தி ஐந்து, நாற்பத்தி ஐந்துன்னு எழுதிடுறோம். இப்போ மைனஸ் எதில் கழிக்கணும்? முப்பத்தஞ்சால். அசியூம்டு மீன் வந்து அசியூம்டு வேல்யூ வந்து முப்பத்தஞ்சு. ஊகமாக எடுத்துக்கின மதிப்பு வந்து முப்பத்தஞ்சால் மைனஸ் பண்ணுறோம். எல்லாத்தையுமே மைனஸ் பண்ணால் ஈக்குவல் என்ன வரும் அப்படின்னா ஈக்குவல் மைனஸ்ஸு முப்பது, இது இது மைனஸ்ஸு இருபது, மைனஸ் பத்து, முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு போய்ட்டு ஜீரோ வந்துடும். நாற்பத்தஞ்சு மைனஸ் முப்பத்தஞ்சு பண்ணால் பத்து வரும், ப்ளஸ் பத்தில் வந்துடும். இப்போ என்னங்கன்னா யூக சராசரி ஃபார்முலாவுக்கு தேவையானது எஃப் இன்ட்டு டி. அப்போ எஃப்ன்றது ஃப்ரீக்குவன்சி, டின்னது இப்போ நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூ. அந்த கலரில் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம், பிங்க் கலரு ப்ளூ கலரில் இருக்கிறது. இது எஃபோட வேல்யூ எடுத்து எழுதுறோம். ஃபைவ், செவனு, ஃபிஃப்டீனு, டுவெண்ட்டி எயிட்டு, எயிட்னு எடுத்து எழுதிடும். இதில் கூட எதை பெருக்கிறோம்? இப்போ வந்து டியை பெருக்கிறோம். டின்னது தேர்ட்டி மைனஸ் டுவெண்ட்டி மைனஸ் டென்னு ஜீரோ ப்ளஸ் டென்னு. இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணா வரும். இது minus hundred and fifty minus hundred and forty minus hundred and fifty, இது ஜீரோ வந்துடும், இது எயிட்டி வந்துடும். இப்போ மைனஸில் ஒரு பக்கம் கூட்டிக்கணும். அது பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் மைனஸ் வரைக்கும் கூட்டினா நானூற்றி நாற்பது, மைனஸ் நானூற்றி நாற்பது. ப்ளஸ் வரைக்கும் கூட்டினோம்னா எண்பது, ப்ளஸ் எண்பது. இருந்து மைனஸ் பண்ணுறோம். நானூற்றி நாற்பதுலேருந்து எண்பது மைனஸ் பண்ணால் மைனஸ் முந்நூற்றி அறுபது வந்துடும். இதுதான் சிக்மா எஃப்டி. இப்போ சிக்மா எஃப் வந்து அறுபத்தி மூணு, ப்ளூ கலரில் எழுதிக்கிற பார்த்தீங்களா, இதுதான் சிக்மா எஃப் அறுபத்தி மூணு. இப்போ ஃபார்முலா ஊக சராசரி முறையில் அசிமின் மெத்தட் ஃபார்முலா ஏ வந்து முப்பத்தஞ்சு, எஃப் சிக்மா எஃப் வந்து அறுபத்தி மூணு, எஃப்டி வந்து முந்நூற்றி அறுபது மைனஸில். கூட்டு சராசரி mean formula X bar equal to A plus divide போட்டுறோம், மேலே sigma F D divide by sigma எஃப்னு அர்த்தம். அந்த கலர் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். ஏவோட மதிப்பு முப்பத்தி அஞ்சு சப்ஸ்டிட் பண்ணுறோம், ப்ளஸ் அந்த டிவைட் போட்டுறோம் கோடு. சிக்மா எஃப்டி வந்து மைனஸ் முந்நூற்றி அறுபது, சிக்மா எஃப் வந்து அறுபத்தி மூணு. இப்போ முப்பத்தி அஞ்சு அப்படியே இதை வகுத்துடுறோம். முந்நூற்றி அறுபதை அறுபத்தி மூணால் வகுக்கிறோம். டிவைட் பண்ணுறீங்க சிக்ஸ்டி த்ரீயால். அப்போ அறுபத்தி மூணு எத்தனை வாட்டி வரும்? ஆனால் ஐந்து, ஐந்து அறுபத்தி மூணு முந்நூற்றி பதினஞ்சு. இதுலேருந்து மைனஸ் பண்ணால் மீதி என்ன வரும்? நாற்பத்தி ஐந்து வரும். ஜீரோ சேருங்க, ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறோம் மேலே. இப்போ எத்தனை வாட்டி வரும் அப்படின்னா ஏழு அறுபத்தி மூணு நானூற்றி நாற்பத்தி ஒன்று. இதுலேருந்து மைனஸ் பண்ணுங்க, ஒன்பது வந்துடும். இதில் ஜீரோ சேர்த்துக்கணும். ஜீரோ சேர்த்து ஒன்று ஒரு முறை வந்துடும். ஓர் அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு அந்த மதிப்பு தான் இங்கே ஏற்றுறோம், மைனஸ் ஐந்து புள்ளி ஏழு ஒன்று. இப்போ இதை மைனஸ் பண்ணோம்னா நமக்கு மீதி எது டெசிமலுக்கு அப்புறம் டூ பாயிண்ட் கண்டுபிடிச்சாலும் போதும் நமக்கு. முப்பத்தஞ்சு புள்ளி ஜீரோ ஜீரோ வந்து மைனஸ் புள்ளி ஐந்து புள்ளி ஏழு ஒன்று கழிக்கிறோம். ஒன்பது ரெண்டு புள்ளி ஒன்பது இருபத்தொம்போது புள்ளி ரெண்டு ஒன்பதுன்னு வந்துடும். இந்த மதிப்பு வந்து இதுதான் இருபத்தி ஒம்பது புள்ளி ரெண்டு ஒம்பது.